இன்று மகா சிவராத்திரி. இந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் அதிசயம் நடக்கும். சிவனின் அருளை முழுவதுமாக பெற நினைப்பவர்கள் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவனை வழிபடலாம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உடலில் உள்ள நோய்கள் மட்டுமல்ல, பிறவி பிணி எனும் நோயும் நீங்கி மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை சிவபெருமான் உங்களுக்கு தந்தருளுவார். முழு இரவும் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சிவனை நோக்கி வணங்கினால் எண்ணற்ற பலன்களை அடையலாம். ஓம் நமசிவாய வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நமது காணொலிகளை தவறாமல் காணுங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சிவன் என்பவர் அழிக்கும் கடவுள். எல்லா உயிர்களும் தங்களின் வாழ்வின் இறுதியில் அவரையே நோக்கி அடைகின்றன என்பதால் இந்த இறுதி திதியை அவருக்கு ஒதுக்கினார்கள். அதில் மாசி மாதம் தேய்பிறையில் வரும் சதுர்தசி இரவே மகிமை மிக்க மகா சிவராத்திரி ஆகும். மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி என்று வருவது மகா சிவராத்திரி. மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இது மிகவும் சிறப்புடையதாகும். பல்வேறு வகையான பெரிய நலன்களை பலன்களை இது உங்களுக்கு வழங்குகிறது. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் பேற்றையும் இது ஒரு சேர வழங்குவதாலே இதனை மகா சிவராத்திரி என்றும் கூறுகின்றனர். இந்த மகா சிவராத்திரியில் 4 காலிலும் இரவில் பூஜை செய்ய வேண்டும். இந்த இரவு முழுவதும் கண் விழித்து ஓ நமசிவாய் என்று ஜெபித்தால் சிவனின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, இப்போது 4 கால பூஜை நேரம், வழிபாடு எப்படி செய்வது, எப்படி செய்கின்றார்கள் சிவன் கோவில்களில் என்பதை பார்ப்போம். முதல் காலம். இந்த முதல் கால பூஜை இரவு 6:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை. படைக்கும் தேவன் பிரம்மா சிவனுக்கு செய்யும் பூஜையாகும் இது. இந்த பூஜையில் பஞ்சகவ்யத்தால், அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், கோமியம், கோசாணம் போன்ற மொத்தமும் சேர்ந்து செய்தது பஞ்சகாவியம் என பெயர். இந்த பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை சிவனுக்கு அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நைவேத்தியமாக படைத்து நெய் தீபத்துடன் இந்த முதல் கால பூஜை ரிக்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த நேரத்தில் பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்கள் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். அடுத்ததாக இரண்டாவது காலம். இது இரவு 9:30 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 12:30 வரை இருக்கின்றது. இது காக்கும் தேவன் மகாவிஷ்ணுவுடைய நேரமாகும். ஸ்ரீ மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையே இந்த பூஜை. இந்த காலத்தில் பஞ்சாமிர்தாபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாட்சியும் வெண்பட்டு அணிவித்தும் பலவித அலங்காரங்கள் செய்யும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயசம் நைவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இந்த பூஜையை நடத்துகின்றனர். இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் தன தானிய சம்பத்துக்கள் கண்டிப்பாக சேரும். மூன்றாவது காலம், இது மிக முக்கியமானது. நள்ளிரவு 12:30 முதல் விடியற்காலை 3:30 மணி வரை உள்ள இந்த பூஜை சக்தியின் வடிவமாக இருக்கும் அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் சிவனுக்கு தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரங்கள் செய்வதும் சிவப்பு வஸ்திரம் சாற்றியும் ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும் எள் அன்னமாக நைவேதனமாக படைத்து இலுப்ப எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் இந்த பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னவென்றால், இதை லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். மிகச் சிறப்பு வாய்ந்த தருணம் இது. சிவபெருமான் சிவலிங்கத்தில் நின்று திருவுருவம் வெளிப்பட்டு அருவுருவமாக நின்று அன்பர்களுக்கு அருள் பாலித்த நேரமாகும் இது. இந்த வேளையில் சிவபூஜை செய்வது, சிவனை வணங்குவது என்பது அதிக சிறப்புகளை உங்களுக்கு தரும். இந்த காலத்தில் சிவனை பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம் வாழ்வில் அண்டாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, அன்னை சக்தியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நான்காவது காலம்.
இது விடியற்காலையில் 3:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கும். இந்த பூஜை 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் சிவனுக்கு குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரங்கள் செய்தும் அர்ச்சனை செய்தும் அதர்வன வேத பாராயணத்துடன் இந்த பூஜை முடிவடைகிறது. ஓகே, அடுத்ததாக இந்த சிவராத்திரியில் மிக முக்கியமான லிங்கோத்பவ காலத்தின் சிறப்புகளை அறிவோம். அதாவது சிவராத்திரி தோன்றிய தலம் திருவண்ணாமலை. அதுபோல் சிவபெருமான் லிங்க வடிவமாக தோன்றிய காலம் லிங்கோத்பவ காலம். சிவலிங்கம் பற்றிய உண்மையான விளக்கம் பல ஞான நூல்களில் தெளிவாக இருக்கின்றது. அதாவது மகா சிவராத்திரி அன்றைய இரவில் முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது கண் விழித்து சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது முன்பே தூங்கிவிட்டு முடியாதவர்கள் முன்பே தூங்கிவிட்டு மூன்றாம் கால பூஜையின் போது எழுந்து வழிபாடும் செய்யலாம். அதாவது லிங்கோத்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் இந்த உள்ள காலத்தை சிவ தரிசனம் செய்து நாம் கண்டிப்பாக வழிபட வேண்டும். இந்த மூணாம் கால பூஜை நேரத்தில் சிவ வழிபாடு செய்வது கேட்ட வரங்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாகும். அது மட்டுமல்ல, மிக சக்தி வாய்ந்த சிவராத்திரியின் மிக மிக முக்கியமான பூஜையும் இந்த மூணாம் கால பூஜை நேரத்தில் தான் நடக்கின்றது. இதை கண்குளிர காண வேண்டும். அந்நேரத்தில் சிவபெருமானை வணங்க வேண்டும். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை தவறாமல் உச்சரிக்க வேண்டும். இப்படி செய்தால் எண்ணற்ற பலன்களை சிவபெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவார். வாழ்க வளமுடன் நலமுடன். இதை எழுதி உருவாக்கியவர் கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் தயவுசெய்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓ நம சிவாய வாழ்க. நன்றி.